முப்பத்தி இரண்டு லட்சத்தை ஏமாற்றியவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு. கரூரில் முப்பத்தி இரண்டு லட்சத்தை ஏமாற்றியவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் மனு அளித்தனர். தாந்தோணிமலையை சார்ந்தவர் தர்மலிங்கம் அந்த பகுதியில் கட்டிட மேஸ்திரியாக பணியாற்றி வருகிறார். மேலும் ராயனூர் பகுதியை சார்ந்த சந்திரசேகர் அவருக்கு சொந்தமான மணவாடி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பாலாஜி பார்க்கிங் பகுதியில் பிரிக்கப்பட்டுள்ள மனைகளில் ஒரு மனையில் வீடு கட்டிக் கொள்ளுமாறு வீட்டை விற்று மனைக்கு உண்டான பணத்தை திருப்பி தந்தால் போதும் என அதில் ரூபாய் ஆறு லட்சத்தை முன்பணமாக சந்திரசேகர் பெற்றுக்கொண்டார். தற்போது தர்மலிங்கம் செலவு செய்து கட்டிய வீட்டை ஏமாற்றும் நோக்கத்தில் சந்திரசேகர் செயல்பட்டு வருவதாகவும் வீடு கட்ட செலவு செய்த ரூபாய் முப்பத்தி ரெண்டு லட்சத்தை மற்றும் அட்வான்ஸ் ஆறு லட்சத்தை சேர்த்து ரூபாய் முப்பத்தி எட்டு லட்சத்தை ஏமாற்றும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருவதாக சந்திரசேகர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் சார்பில் மனு அளித்தனர்.
தேக்கமலை நிறுவன தலைவர், உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் இன்றைக்கி மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ் தலைமையில் ஒரு மனு கொடுக்குறோம் எஸ்பி ஆஃபீஸில். என்ன அப்படின்னா, இங்கே வீடு கட்டி விற்கக்கூடிய ஒரு மேஸ்திரிகள் இங்கே நிறைய ஒரு பத்தாயிரம் மேஸ்திரிகள் இங்கே வேலை வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. இந்த ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலி மனைகள்லாம் வந்து இவங்களை வீடு கட்டி சொ சொல்கிறது, இந்த வீடு கட்டி விற்றுட்டு எனக்கு காலி மனைக்கு உண்டான காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய இங்கே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இவர் மேஸ்திரி தர்மலிங்கம் அப்படிங்கிறவர் மணவாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பாலாஜி பார்க்கில் ஒரு மனையை வந்து ராயனூரை சேர்ந்த மு சந்திரசேகர் அப்படிங்கிறவர் வந்து அந்த காளிமனையில் மேஸ்திரி தர்மலிங்கத்தை வீடு கட்டி விற்க சொல்கிறார். அப்போது வீடு கட்டி விற்க சொல்கிறதுக்கு எம்டி கீழே மனைக்கு பாஞ்சு லட்ச ரூபான்னு பேசி ஆறு லட்ச ரூபா அட்வான்ஸ் வாங்கிடுறாரு. மீதி ஒம்பது லட்ச ரூபா வீடு கட்டி விற்றதுக்கப்புறம் கொடுக்குறேன்னு சொல்லி பேசி ஒப்பந்த படிக்கையில் செஞ்சதுக்கப்புறம் இப்போ வீடு கட்டி முடித்த நிலையில் இப்போ என்ன பண்ணுறாரு, என்னுடைய இடம் என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லி இவரை ஏமாற்றணுங்கிற நோக்கத்தோட இப்போ ஒரு மாதமாக பண்ணிகிட்ருக்கார். இது சம்மந்தமாக இவர் ரெண்டு பேர்த்துக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வெள்ளியணை காவல் நிலையத்தில் இது விசாரித்தாங்க. விசாரிக்கும் போது கூட அந்த காளிமனைக்கு மீதி உண்ட ஒம்பது லட்சத்தை கொடுத்து எழுதிக்கிங்கன்னு சொல்லி அங்கே எஸ்ஐ கூட சொல்லியும் கூட இந்த ராயனூரை சேர்ந்த சந்திரசேகர் அப்படிங்கிறவர் முழுசாவே வீடை கட்டினதை பூராமே ஏமாற்றணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு அவர் கொண்டு வர்றார். அப்போது பாதிக்கப்பட்ட மே மேஸ்திரி தர்மலிங்கத்துக்காக தான் நாங்கள் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் இன்றைக்கி வந்து எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம்.
எத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணி வீடு கட்டியிருக்காரு?
இது இப்போ முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா அவர் வீடு கட்டியிருக்காரு. அது இல்லாமல் ஆறு லட்ச ரூபா உடன்படிக்கையில் ஆறு லட்ச ரூபா அட்வான்ஸாக கொடுத்துருக்காரு. மொத்தம் முப்பத்தி எட்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு.
முப்பத்தெட்டு லட்ச ரூபா ஆச்சு.
அந்த முப்பத்தி எட்டு லட்ச ரூபாய் ஏமாற்றணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக ராயனூர் சேர்ந்த சந்திரசேகர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. இவன் வந்து சீமனை ஊற்றி கொளுத்திக்க முயற்சி பண்ணார். அது மாதிரி இன்றைக்கு தர்மலிங்கம் மன உளைச்சலில் இருக்கார். அவரை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் க களத்தில் நின்று போராடுறோம். இந்த விஷயம் இன்றைக்கி எஸ்பிக்கு இது கொண்டு போகிறோம். இதை நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இல்லைன்னா எங்களுடைய தொடர் போராட்டம்.